Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். ஐப்பசி மாதத்தில் நடைபெறும் அன்னாபிஷேகம் எப்போ நடைபெறும்? சிவபெருமானுக்கு சாத்தப்பட்ட அன்னத்தை நாம் சாப்பிட்றதுனால என்னென்ன பலன்கள் இருக்குது? குழந்தை பேறு இல்லாதவங்க நிச்சயமாக வருகின்ற இந்த ஐப்பசி மாதத்தில் வருகின்ற பௌர்ணமி என்று நாம் இதை கடைபிடிக்கும் பொழுது நிச்சயமாக குழந்தை பேறு கிடைக்கும். எந்த வழிபாடு எந்த மாதிரி அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தொடர்ந்து என்னோட வீடியோ முழுமையாக பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ண மறக்காதீங்க. ஐப்பசி மாதத்தில் வரும் பௌர்ணமி மற்ற மாதங்களை காட்டிலும் மிக மிக விசேஷமானதுன்னே சொல்லலாம். எல்லா மாதத்திலையும் தான் பௌர்ணமி வரும். ஆனால் இந்த ஐப்பசி மாதத்தில் வருகின்ற பௌர்ணமி அவ்வளவு சிறப்பு பெற்ற பௌர்ணமினே சொல்லலாம். ஏன் அப்படின்னா இந்த பௌர்ணமியில் தான் சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் நடக்கும். இந்த ஐப்பசியில் வருகின்ற பௌர்ணமி எப்போது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம். புரட்டாசி முடிந்து ஐப்பசி மாதம் வந்தாலே அடுத்தடுத்த வருகின்ற தேதி மாதங்கள் எல்லாமே நாம் கடவுளை வழிபாடு செய்வதற்கு நாட்கள்னே சொல்லலாம். புரட்டாசி முடிந்து ஐப்பசி மாதம் அடுத்தடுத்து வரிசையாக வந்துட்டு இருக்கும். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஐப்பசியில் அன்னாபிஷேகம் நடக்கும் சிவபெருமானுக்கு. அடுத்து கார்த்திகை மாதம் பிறக்கும். கார்த்திகை மாதம் பிறந்தால் அங்கிட்டு ஐயப்ப பக்தர்கள் ஐயப்பனுக்காக விரதம் இருப்பாங்க. அதை தொடர்ந்து திருக்கார்த்திகை திருநாள் அன்னைக்கு அப்போ அந்த மாதத்தில் நடக்கும். அதுக்கப்புறம் முடிஞ்சதுக்கப்புறம் கார்த்திகை முடிஞ்சதுக்கப்புறம் மார்கழி மாதம் வந்துட்டாலே வைகுண்ட ஏகாதசி. இப்படி ஒவ்வொரு விசேஷங்களும் நாம் வழிபாடு தெய்வங்களை வழிபாடு செய்வதற்கு நாள் அடுத்தடுத்து வரும். இப்போ அந்த வகையில் ஐப்பசி மாதத்தில் அன்னாபிஷேகம் மிகவும் விசேஷமானது. மாதந்தோறும் பௌர்ணமி வந்தாலும் சித்ரா பௌர்ணமி ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்ற நாள்னே நாம் பார்க்கின்றோம், வழிபாடு செய்கிறோம். அதே மாதிரி தான் ஐப்பசி மாதத்தில் வருகின்ற பௌர்ணமி மிகவும் விசேஷமானது. சிவன் கோயில்கள்லாம் ரொம்ப ரொம்ப சிறப்பு பெற்ற நாள்னே சொல்லலாம். சிவன் கோயிலில் தினந்தோறும் 16 வகையான பொருட்களால் சிவபெருமானுக்கு அபிஷேகம் நடந்தாலும் ஆண்டுக்கு ஒரு முறை இந்த ஐப்பசி மாதம் பௌர்ணமி என்று நடக்கும் அன்னாபிஷேகம் மிகவும் சிறப்பு பெற்றது, புகழ் பெற்றது. இந்த அன்னாபிஷேகத்தை நாம் மக்கள் அனைவரும் கண் குளிர பார்த்தோம்னா நிச்சயம் சொர்க்கம் நிச்சயம்தான். அவ்வளவு சிறப்பு பெற்ற ஒரு வழிபாடு சிவபெருமானுக்கு நடக்கின்ற அந்த அன்னாபிஷேகம் திருநாள். அது மாதிரி தான் கோடிக்கணக்கான சிவலிங்கம் பார்த்த புண்ணியம் நமக்கு கிடைக்கும். கோடிக்கணக்கான சிவலிங்கங்களை தரிசனம் செய்த வழிபட்ட புண்ணியம் அனைத்துமே கிடைக்கும் இந்த அன்னாபிஷேக நாளன்று நாம் சிவபெருமானை வழிபாடு செய்கிறதுனால. என்னைக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஐப்பசி மாதத்தில் வருகின்ற அன்னாபிஷேகம் நவம்பர் 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமை கொண்டாடப்பட இருக்குது. அந்த நாளோட ஐப்பசி மாதம் முடிந்து அடுத்து கார்த்திகை மாதம் தொடங்கும். இப்போ நவம்பர் 15ஆம் தேதி அன்று எப்போ அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அதிகாலை 3:53 மணிக்கு தொடங்கி அடுத்த நாள் அதிகாலை 3:42 மணி வரைய பௌர்ணமி திதி இருக்குது. இந்த பௌர்ணமி தினத்தன்று அஸ்வினி, பரணி, கிருத்திகை நட்சத்திரம் சேர்ந்து வருது. இது போன்ற ஒரு சிறப்பான நாள் வந்து சிவன் கோயிலில் வந்து சிவனுக்கு அன்னத்தால் வந்து அபிஷேகம் நடைபெறும். லிங்கம் முழுவதுமே என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த சிவபெருமான் அந்த லிங்கம் கோயிலில் இருக்கும்ல, அந்த லிங்கங்கள் ஃபுல்லுமே வந்து அன்னத்தால் வந்து ஃபுல்லாக அப்படியே அபிஷேகம் செஞ்சுருப்பாங்க. அந்த லிங்கம் முழுவதே அன்னம் சாத்தப்பட்டு இருக்கும். அந்த கோயிலில் நாம் போய் நாம் வழிபாடு செஞ்சுட்டு சிவனை மனதார வேண்டிட்டு அங்கே கோயிலில் வந்து அன்னத்தை வந்து கொடுப்பாங்க வரும் பக்தர்களுக்கு. அதை சாப்பிடும் பொழுது நிச்சயம் குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பேறு நிச்சயம் கிடைக்கும், குழந்தை பிறக்கும். சிவபெருமான் அருளால் வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். சந்திர பகவானின் சாபம் நீக்கப்பட்ட நாளும் அந்த ஐப்பசி மாதம் பௌர்ணமி நாள் தான். இந்த நாளில் நாம் அவ்வளவு சிறப்பு பெற்ற நாள்னே சொல்லலாம். நாம் வழிபாடு செய்கிற சிவபெருமான் அருள் கிடைக்கும், சந்திர பகவானின் பரிபூரண ஆசி நமக்கு கிடைக்கும். இவங்களை வழிபாடு செய்கிறதுனால ஒரு மன தெளிவு உண்டாகும், மனக்கவலை நீக்கம் ஏற்படும். இப்போ சிவனுக்கு அன்னமிட்டு அந்த அபிஷேகம் செய்ததுனால சந்திரனால் ஏற்படும் பாதிப்புகளும் நீங்கும். இப்போ பிரதோஷத்திற்கு நம்மளால் முடிஞ்ச பால், இளநீர், தேன், தயிர் இது எல்லாம் எதை எதை வாங்கி தர முடியுமோ அதெல்லாம் உங்களால் நீங்கள் வாங்கி தருங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. வாங்கி கொடுக்கறது முக்கியமாக அரிசி அன்றைய தினம் நாம் கோயிலில் வந்து வாங்கி கொடுக்கறதுனால நம் வீட்டில் என்றைக்குமே வந்து உணவு தட்டுப்பாடு, சாப்பாட்டுக்கு ஒரு பஞ்சம் அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. உங்கள் வீட்டில் சிவலிங்கம் இருந்துச்சுன்னா அந்த லிங்கத்திற்கும் அன்னத்தால் அபிஷேகம் தாராளமாக செய்யலாம். இப்போ வீடுகளில் அபிஷேகம் நம்ம செய்கிறதுனால அன்னத்தினால அது ஓகே தான். ஆனால் சிவலிங்கத்தில் 1.5 மணி நேரம் மட்டும் இருந்தால் போதும். அதுக்கப்புறம் அந்த அன்னத்தை நீக்கிட்டு வீட்டில் இருக்கிறவங்க அந்த சாப்பாடை, அந்த பிரசாதத்தை எல்லாருமே எடுத்து சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு பெற்றதுனே சொல்லலாம். சிவபெருமானை வழிபட்டு அவரின் அருளை பெறுவதற்கு ஏற்ற நாள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வரும் நவம்பர் 15ஆம் தேதி வரும் வெள்ளிக்கிழமை பௌர்ணமி என்று தாங்க மிக மிக முக்கியமானது. சிவனின் அருளை பெறுவதற்கு கடைபிடிக்கப்படும் விரதங்கள்ல அதுவும் ஒன்று. எவர் ஒருவர் இந்த பௌர்ணமி ஐப்பசி மாதத்தில் வருகின்ற பௌர்ணமியில் சிவபெருமானை வழிபாடு செய்கிறாங்களோ அவர்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளும் ஏற்படும், சகல சௌபாக்கியமும் கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மையான உண்மை. தொடர்ந்து அதிதி பைரவி ஆன்மீகம் யூடியூப் சேனலை பாருங்க. நன்றி.